இன்று நீ எனக்கு செய்த துரோகத்தின் வலி நாளை நீ நம்பிய ஒருவர் உன்னை ஏமாற்றும் போது அதன் வலி உனக்கு புரியும். நீ ஒருவரை ஏமாற்றி விட்டதால் அவரை முட்டாள் என்று ஒருபோதும் நினைத்து விடாதே. நீ ஏமாற்றியது உன் மீது வைத்த நம்பிக்கையை. அன்பால் ஏமாந்தவர்கள் ஒருபோதும் அழிந்ததும் இல்லை. அன்பை வைத்து ஏமாற்றியவர்கள் இறுதி வரை நன்றாக வாழ்ந்ததும் இல்லை. தேவைகள் இருந்தால் திடீர் அக்கறை பாசம் வரும். தேவைகள் முடிந்த பின் நாம் யார் என்று கூட தெரியாமல் போய்விடும். ஒரு காலத்தில் நேர்மை தவறாமல் வாழ்ந்தவர்களை கண்டோம். ஆனால் இப்போது நேரத்திற்கு தகுந்தாற்போல் வாழ்பவர்களையே அதிகமாக காண்கிறோம். வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டுமென்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் என்றுமே குறை காண்பவர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கிவிடு. வென்றவனுக்கு நீங்கள் கைத்தட்டும் போது அவன் காதுகளுக்கு கேட்காத உயரத்தில் இருப்பான். தோற்றவனுக்கு தோள் தட்டுங்கள், நீங்கள் அவன் நினைவில் இருப்பீர்கள். தொலைத்ததை தேடுவதை விட்டு விடுங்கள், இருப்பதை தொலைக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். நேர்மையாக வாழ்ந்து பார், எத்தனை துரோகிகளை கடந்து வர வேண்டும் என்று உனக்கும் புரியும். இறைவனுக்கு கொடுக்க நினைப்பதை இல்லாதவர்களுக்கு கொடுங்கள். உங்களிடம் யாசகம் பெறும் அளவிற்கு கடவுள் ஏழை இல்லை. நமக்கு நாம் தான் துணை என்பதை ஒரு கட்டத்தில் உணர்த்தி விடுகிறது இந்த வாழ்க்கை. நம்மை தவறாக நினைத்து விட்டார்களே என புலம்பாமல் நம்மை இவ்வளவுதான் புரிந்து வைத்துள்ளார்கள் என விலகி விடுவதே சிறப்பான பதிலடி. எவ்வளவுதான் பாசம் வைத்தாலும் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நாம் மூன்றாவது மனிதர்கள்தான். எங்கே நாம் அதிகம் காயப்படுகிறோமோ அங்கேதான் நம் வாழ்க்கையின் பாடம் தொடங்குகிறது. உன் கவலைகளை ஆண்டவனிடம் மட்டுமே சொல்லி அழு. ஏனெனில் அவர் மட்டும்தான் அதை யாரிடமும் சொல்லி சந்தோஷப்பட மாட்டார். சந்தோஷம் என்பது மற்றவர்கள் முன் சிரிப்பது இல்லை, தனிமையில் இருக்கும் போதும் அழாமல் இருப்பதே. நிரந்தரம் இல்லாத ஒன்றிற்காக நிம்மதி இல்லாமல் அலைவதுதான் வாழ்க்கை. அதிகமான ஆட்டோவில் எழுதப்பட்டுள்ளது, ஆனால் ஒரு மருத்துவமனையில் கூட எழுதப்படவில்லை, பிரசவத்திற்கு இலவசம். லஞ்சம் வாங்கும் அரசு அதிகாரிகளின் மனைவி மகள்கள் வெட்கப்பட வேண்டும். நீங்கள் உடுத்தும் ஆடை கண்டவன் காசில் வந்தது.
தவறை சுட்டி காட்டாமல் அடிமையாக இருப்பதை விட தவறை சுட்டி காட்டிவிட்டு எதிரியாக வாழ்ந்து விடலாம். யாரிடம் வேண்டுமானாலும் இறங்கி போங்கள். ஆனால் உங்களை வேண்டாம் என்று ஒதுக்குபவர்களிடம் ஒரு துளியேனும் இறங்கி போகாதீர்கள். என்னை வேண்டாம் என்று ஒதுக்கியவர்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். ஏனென்றால் எனக்கான உண்மையான உறவு எது என்பதை காண்பித்தவர்களே அவர்கள்தான். நாளைக்கு பார்த்துக்கலாம். இந்த நினப்பு தான் நாம நாசமா போறதுக்கு முக்கிய காரணம். கடவுள் எந்த வடிவில் இருக்கிறார் என்பது தெரியாது. ஆனால் கடவுள் வடிவில் ஒரு சில மனிதர்கள் இருக்கிறார்கள் என்பது உண்மைதான். உண்மையற்ற அன்பும் நேர்மையற்ற உழைப்பும் ஒருபோதும் நிலைக்காது. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுங்க. Thank you.